Bihar தலைநகர் பாட்னாவில் உள்ள ஒன்றிய அரசின் முன்னணி கல்வி நிறுவனங்களில் தமிழ்நாட்டை சேர்ந்த அரசு பள்ளி மாணவர்கள் பயின்று வருகிறார்கள். தமிழ்நாடு அரசின் உதவியால் முன்னணி கல்வி நிறுவனங்களில் சேர்ந்ததாக கூறும் அவர்கள் தங்களுக்கு தேவையான உதவிகளை தற்போதும் தமிழ்நாடு அரசு செய்து வருவதாக தெரிவித்தனர். அங்குள்ள நமது செய்தியாளர் ஹரிஹரனிடம் மாணவர்கள் பகிர்ந்து கொண்ட கருத்துக்களை பார்க்கலாம்.
தமிழ்நாடு அரசு அரசு பள்ளி மாணவர்களை இந்தியாவில் இருக்கக்கூடிய முதன்மை உயர்கல்வி நிறுவனங்களில் கொண்டு சேர்ப்பதற்கு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றது. அதன் ஒரு பகுதியாக இந்தியாவில் இருக்கக்கூடிய ஐஐடி, என்ஐடி உள்ளிட்ட பல்வேறு மிக முக்கியமான முதன்மை உயர்கல்வி நிறுவனங்களில் மாணவர்களை கொண்டு சேர்த்திருக்கிறது. பாட்னாவை பொறுத்த வரைக்கும், பீகார் தலைநகர் பாட்னாவை பொறுத்த வரைக்கும் இருக்க இங்கே இருக்கக்கூடிய முதன்மை உயர்கல்வி நிறுவனங்களில் ஒரு பதினைந்துக்கும் மேற்பட்ட தமிழகத்தைச் சேர்ந்த அரசு பள்ளியில் பயின்ற மாணவர்கள் இருக்காங்க. அவங்ககிட்ட நம்ம பேசலாம், அரசு எந்த மாதிரியான உதவிகளை அவங்களுக்கு வழங்கிட்டு வருதுன்ட்டு. வணக்கம்மா, நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்க? இப்போ எந்த காலேஜில் படிக்கிறீங்க?
சார், நான் ஈரோட்லேருந்து வரேன் சார். என்னோட பேர் சிந்து. நான் இப்போ நிஃப்ட் காலேஜில் வந்துட்டு படிச்சுட்டு இருக்கேங்க சார். ஃபேஷன் டெக்னாலஜி படிக்கிறேன்.
அரசு வந்துட்டு உங்களை இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய ஒரு உயர்கல்வி நிறுவனங்களில் முன்னணி உயர்கல்வி நிறுவனங்களை கொண்டு சேர்த்துருக்கு. எந்த மாதிரியான ட்ரைனிங் உங்களுக்கு கொடுக்குறாங்க? ஸ்கூல் டைம்லேருந்து எப்படி உங்களை செலக்ட் பண்ணி இந்த இடத்துக்கு கொண்டு வராங்க?
சார், ஆக்சுவலி வந்துட்டு நாங்கள் தான் first batch. So twenty twenty three அப்போ வந்துட்டு என்னென்னா, எங்கள் ஸ்கூலில் வந்துட்டு டாப் ரேங்க், அதாவது கவர்மெண்ட் ஸ்கூலில் டாப் ரேங்க் எடுக்கிறவங்கள வந்துட்டு செலக்ட் பண்ணி நெக்ஸ்ட் மாடல் ஸ்கூல்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கூல் வந்துட்டு ஆரம்பித்தாங்க. ஸோ அப்போ அந்த மாடல் ஸ்கூலில் வந்துட்டு எல்லாம் நேஷ்னல் எக்ஸாம்ஸ்க்கு அந்த மாதிரி என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எல்லாத்துக்குமே ட்ரைனிங் பண்ணாங்க. ஸோ அதில் வந்துட்டு செலக்ட் ஆகுறவங்க நாங்கள் இங்கே வந்து படிச்சுட்ருக்கோம். எங்களை மாதிரி இன்னும் நிறையா பேர் படிச்சுட்ருக்காங்க.
இங்கே மொத்தம் இருக்கக்கூடிய பெரும்பாலானோர் நிஃப்டில் படிக்கிறாங்க. கொஞ்சம் பேர் லா ஸ்டூடெண்ட்டாகவும் இருக்காங்க, கொஞ்சம் பேர் என்ஐடிலையும் படிக்கிறாங்க. என்ஐடியில் இருக்க ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட பேசுவோம். நீங்கள் எங்கேருந்து வரீங்க? என்ஐடியில் வர்றதுக்கு அரசு உங்களுக்கு எந்த அளவுக்கு உதவியாக இருந்துச்சு?
வணக்கம் சார், என் பேர் வந்து சுரேந்தர். நான் தேனி மாவட்டம் ஆசாரிப்பட்டிங்கிற ஒரு கிராமத்திலேருந்து தான் வரேன். நான் என்னோடய டென்த் வந்து எங்கள் ஊர் அரசு உயர்நிலைப்பள்ளி ஆசாரிப்பட்டியில் தான் படித்தேன். அங்கே வந்து நான் டென்த்தில் நல்ல மார்க் எடுத்ததுனால தேனி அரசு மாதிரி பள்ளியில் அவங்களா கூப்பிட்டு எங்கள் ஸ்கூல்லேருந்து இன்ஃபார்ம் பண்ணி அங்கே போய் சேர்ந்தோம். அங்கே போனதுக்கப்புறம் எனக்கு அங்கே போகிறதுக்கு முன்னாடி ஜேஇ எக்ஸாம்னாலே என்னன்னே தெரியாது. ஆனால் அங்கே போய் நிறையா கெரியர் கைடன்ஸ் கிளாஸ் அட்டன் பண்ணி எங்கள் சார்லாம் நிறையா சொல்லி அதுக்கப்புறம் தான் ஜேஇ எக்ஸாம்னா என்னென்னு தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் நான் எங்கள் சார்கிட்ட போய் சொன்னதுனால அவர் வந்து ஜேஇ எக்ஸாமுக்கெலாம் எங்களுக்கு கோச்சிங் நிறையா கொடுத்தாங்க. அது கோச்சிங் கொடுத்ததுனால இப்போ நான் என்ஐடி பாட்னாவில் படிக்கிறேன். அது வந்து இப்போ எங்கள் அப்பா வந்து இந்த கொத்தனார் வேலை தான் பார்க்குறாரு. எங்கள் அம்மா இதுதான் சித்தாள் வேலையாக தான் பார்க்குறாங்க. ஆனால் நான் அவங்களோட பையன் இப்போ என்ஐடி மாதிரி பெரிய காலேஜில் ஆர்கிடெக்சர் படிக்கிறேன்.
நீங்கள் லா செலக்ட் பண்ணி இங்கே படிச்சுட்டு வரீங்க. பாட்னாவில் இருக்கிற காலேஜ் செலக்ட் பண்ணதுக்கான ரீசன் என்ன?
இது என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ண்ணா. இது கிளாட் எழுதி நாங்கள் வந்திருக்கோம். எனக்கு பாட்னாவில் தான் கிடச்சிருந்தது. நான் இங்கே வந்து one and half year survey பண்ணிகிட்ருக்கேன். வந்து என் காலேஜில் நான் மட்டும்தான் தமிழ் தமிழில் இருக்கேன். வேறு யாருமே தமிழில், ஃபுல் அண்ட் ஃபுல் ஹிந்தி தான். அதனால் எனக்கு ஹிந்தியும் சீக்கிரம் கற்றுக்க முடிஞ்சுது. எனக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஃபீஸ் பே பண்ணுறதா இருக்கும். இன்னமும் எனக்கு ஏதாவது ப்ராப்ளம், அமௌண்ட்டு ஃபே ஃபீஸ் ஏதாவது வேணும்னா அந்த கால் பண்ணோன்னா என் கோஆர்டினேட் எங்களுக்கு அமௌண்ட் ப்ரொவைட் பண்ணுறாங்க.
மாடல் ஸ்கூலில் நான் திருச்சி மாவ மாவட்டம் தான். திருச்சி மாவட்டம் தொட்டியபுரத்தில் காடுவெட்டிங்கிற சின்ன கிராமத்துலேருந்து இருக்கேன். அப்பா வந்து பால் கறக்கிற தொழில் தான் பார்க்குறாரு. அம்மா வீட்டில் இருக்காங்க. ரொம்ப ஏழ்மையான ஃபேமிலி தான். எனக்கு இந்த அளவுக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. முதல்வருக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன் சார்.
இந்தியா முழுவதும் இது போன்ற பல மாணவர்களை தமிழ்நாடு அரசு இந்தியாவில் இருக்கக்கூடிய முதன்மை உயர்கல்வி நிறுவனங்களை கொண்டு சேர்த்திருக்கிறது. தமிழ்நாடு அரசு கல்வியில் சிறந்தது என்பதற்கு இது மற்றொரு உதாரணமாகும். சன் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் நரேந்திரனுடன் செய்தியாளர் ஹரிகரன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.